அரசு பள்ளி முதுகலை வணிகவியல் ஆசிரியராக வேண்டும் என்று கனவோடு பயணிக்கக்கூடிய பணி நாடுனர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Mithavai Commerce online mobile app மூலமாக ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். Purely based on new syllabus அடிப்படையில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேறு ஓல்டு சிலபஸ்ஸு, அந்த பழைய இது கொஸ்டின்ஸ் வந்து இன்க்ளூட் ஆகி வர்றது, ஓல்டு சிலபஸ் கண்டென்ட் வந்து இன்க்ளூட் ஆகி வர்றது, இதுக்கெல்லாம் வந்து வேலையே கிடையாது. முழுக்க முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்பெல்லில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் 6ஆம் தேதி வந்து நம்ம ஆப் லான்ச் பண்ணப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்பெல்லில் 3924 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம மேஜருக்கு கொடுத்துருந்தோம். 10 யூனிட்டுக்கு 20 சாப்டர் வைஸாக வந்து 3924 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். எந்தெந்த சாப்டரில் என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அரௌண்டு 10,000 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம மேஜரில் வந்து கொடுக்க போகிறோம். அரௌண்டு 10,000 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம மேஜரில் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் எஜுகேஷன் சைக்காலஜி, ஜிகே, தமிழ் எல்லாமே வந்து அந்தந்த பாட வல்லுநர்களை வைத்தே தயாரிக்கிறோம். எஜுகேஷன் சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 100,000+ கொஸ்டின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். அது ஃபுல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும். ஏன்னா வந்து அந்த இங்கிலீஷ் டெக்ஸ்ட் புக்கில் இருந்தால் அந்த கொஸ்டின்ஸ் வந்து எடுக்க போகிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுக்கும் வந்து அந்த பாட வல்லுநரை வச்சே வந்து கொஸ்டின்ஸ் நம்ம செட் பண்ணியிருக்கோம். அதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து 1000 கொஸ்டின்ஸ்க்கு மேலே வந்துடும். ப்ளஸ் வந்து ஜிகேவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஃபெமிலியராக வெல்வர்ஸ்டு நாலேஜ் இருக்கக்கூடியவங்களை வச்சு அதை வந்து நம்ம தயார் பண்ணுறோம். அதனால் அதுவுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் 1000+ கொஸ்டின்ஸ் வந்து கிடச்சிரும். கம்ப்ளீட்டாக இது ஒரு பேக்கேஜாகவே வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நிறைய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பயிற்சி மையங்களில் வந்து காமர்ஸ்க்காக நீங்கள் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. இது எல்லாத்தோட ஒட்டு மொத்தமாக எங்கே வந்து இது எல்லாமே வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டினில் தான் வந்து நிற்கும், டெஸ்ட்டில் தான் வந்து நிற்கும். அதை தான் வந்து நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்குறோம். ஃபுல்லாமே ரெஃபரன்ஸ் புக்ஸ் தான். ISBN book number உள்ள ரெஃபரன்ஸ் புக்ஸ்லேருந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் டிஆர்பியில் கடந்த காலங்களில் என்னென்ன ரெஃபரன்ஸ் புக்கு எந்தெந்த யூனிட்டுக்கெலாம் ரெஃபர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஆய்வு பண்ணி அதை ஃபுல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் வந்து புதுசாக இப்போ சேர்த்துருக்க சாப்டருக்கு எல்லாமே வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி சிலபஸை பேஸாக வச்சு அதில் பிகாமில் எம்காமில் என்னென்ன ரெஃபரன்ஸ் புக்ஸ் எல்லாம் அந்தந்த கண்டென்ட்டுக்கு ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளுக்குள்ள நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே முழுக்கவே புக் சோர்சஸ் தான் கொடுத்துருக்கோம். அதனால் எப்போ எந்த கொஸ்டின் நீங்கள் எந்த இடத்துலேருந்து எடுத்திருக்கீங்கன்னு கேட்டாலும் புத்தகத்துலேருந்து ஃபோட்டோ காப்பி எடுத்து நான் போட்டு விட்ருவேன், சரிங்களா? அதனால் அதை பற்றி எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நம்ம ஆன்லைன் சோர்சஸோ அவுட் சோர்சிங்கோ சாட் ஜிபிடியோ அல்லது ஏஐயோ அல்லது வேறு ஏதாவது டெக்னாலஜியை பயன்படுத்தியோ நம்ம கொஸ்டின்ஸ் வந்து எடுக்கலை. எடுத்தாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது, சரிங்களா? புக்கில் இருந்தால் தான் நம்ம வந்து கிளைம் பண்ண முடியும். அவுட் சோர்சிங்லேருந்து எடுக்கிறத நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ண முடியாது, சரிங்களா? முழுக்கவே நம்ம புக்ஸ்லேருந்து தான் எடுத்துருக்குறோம். அரௌண்டு 10,000 கொஸ்டின்ஸ் வந்து மேஜருக்கு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்துடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம டெஸ்ட் ஆப் வந்து கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த கருவியாக வந்து செயல்படும் அப்படிங்கிறத என்னால் வந்து ஆணித்தரமாக சொல்ல முடியும். இப்போ நீங்கள் சைக்காலஜிக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் சைக்காலஜிக்கு ஒரு 4000 ரூபா 4500 ரூபாலாம் கட்டி நீங்கள் போய் படிக்கிறீங்க. அது வெறும் 30 மதிப்பெண்கள் தான். நான் இந்த மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு உங்களுக்கு வந்து 80+ ஸ்கோர் பண்ணுறதுக்கு எல்லா ப்ராப்பர் எவிடன்ஸோட உங்களுக்கு வந்து ஒரு 1.5 lakhs வந்து புக்ஸை வந்து சோர்சஸ் வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வந்து கொடுக்க போகிறோம். கண்டிப்பான முறையில் வந்து நான் சொன்ன வேலையை நான் சரியாக செஞ்சு கொடுத்துருவேன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நிறையா பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, டெஸ்டெல்லாம் எழுதி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் உங்களுக்கு டைம் டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டைம் டியூரேஷன் வந்து கிடைக்கும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு அந்த டைம் டியூரேஷன் கிடைக்காது. ஏன்னா வந்து டெஸ்ட்டு ஆப் வந்து அந்த டிஆர்பி வந்து என்னைக்கு முடியுதோ காமர்ஸ் மேஜருக்கு அன்னையோட வந்து ஸ்டாப் பண்ணிடுவோம். அது வரைக்கும் இது வந்து 24x7 வந்து உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிசேபிள் இருக்காது, எனேபிளில் தான் இருக்கும். நீங்கள் எப்போனாலும் அந்த டெஸ்ட்டை வந்து எழுதி பார்த்துக்கலாம். ஒரு டெஸ்ட்டை வந்து அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டைம்ஸ் வந்து நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். எழுதின டெஸ்ட்டை வந்து நீங்கள் உள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அனாலிசிஸ் வந்துடும். அதில் போய் சொல்யூஷனில் போயிட்டு நீங்கள் ரிவ்யூவில் போய் சொல்யூஷனில் போயிட்டு அந்த கொஸ்டினை உள்ளேயே நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கலாம். எது ரைட்டான ஆன்சர் பண்ணிருக்கோம், எது தப்பாக பண்ணியிருக்கோம், தப்பானதுக்கு ரைட்டான ஆன்சர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் திரும்ப திரும்ப அந்த கொஸ்டினே வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்து கூட அப்புறம் ரீடேக் வந்து செகண்ட் டைம் தேர்ட் டைம் வந்து நீங்கள் ரீடேக் எடுத்துக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆப் வந்து ரொம்ப வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது, ரொம்ப கடினமாகலாம் கிடையாது. அந்த மாதிரி தான் நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் ஆப்பை ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி Mithavai Commerce போட்டிங்கனாலே, மிதவைன்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் வந்து ஆப் வந்து வந்துடும். சரிங்களா? நம்மளோட லோகோவோடய இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஃபர்தராக வந்து கிரியேட் அக்கௌண்ட் கொடுத்துட்டு உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வந்ததுக்கு பின்னாடி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு ஓடிபி வந்ததுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் எக்காரணம் கொண்டு லாக் அவுட் பண்ணாதீங்க. இதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடிக்க முடியாது, பிடிஎஃப் காப்பி கிடைக்காது. சரிங்களா? மற்றபடி ஸ்க்ரீன் ரெக்கார்டு இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. iOSக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்து சூட் ஆகாது. ஆப்பிள் ஐஃபோனில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஆப்பிள் ஐஃபோனில் வந்து நம்ம வந்து அந்த ஐ ஸ்டோரில் வந்து நம்ம லோட் பண்ணோம்னா அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதனால தான் நம்ம Play Store மூலமாக வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஒன்லி ஆண்ட்ராய்டு ஆப் தான், ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் இல்லைன்னா வந்து ஆண்ட்ராய்டு டேப்லெட் மூலமாக நீங்கள் வந்து இதை பண்ணிக்கலாம். டெஸ்க்டாப்லேயோ அல்லது வந்து லேப்டாப்லேயோ இதை வந்து நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா இது மொபைல் ஆப் அப்படிங்கிறதுனால சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கும். நீங்கள் படிக்கிறத வந்து உங்களை தவிர வேறு யாருக்கும் வந்து தெரியாது. பக்காவாக நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அடுத்த ரவுண்டில் இன்னும் கொஸ்டின்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது, டெஸ்ட்டோட எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆக போகுது. உங்களோட டைம் டியூரேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளோ ஏர்லியராக ஜாயின் பண்ணுறீங்களோ அவ்வளோ ஏர்லியராக ஜாயின் பண்ணுறது நல்லது. ப்ளஸ் வந்து நம்ம வந்து ஒரு 250 பேர்த்துக்கு தான் ஃபஸ்ட் வந்து டெவலப் பண்ண சொல்லியிருக்கோம் இந்த ஆப்பை. இப்போயும் நெருக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 பேருக்கு மேலே வந்துட்டாங்க. சரிங்களா? அதனால் வந்து எவ்வளோ ஏர்லியராக ஜாயின் பண்ணுறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு நல்லது.